Film today நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குனரான அட்லி அவர்களை பாலிவுட் தொகுப்பாளர் உருவகேலி செய்த சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அட்லி சங்கர் அவரோட அசிஸ்டண்ட்டாக இருந்து ஏஆர் முருகதாஸ் அவரோட ப்ரொடக்ஷனில் ராஜா ராணின்னு ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்தாரு. அதுதான் அட்லியோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக விஜய் அவர்களை வச்சு தெரி, மெர்சல், பிகில்னு 3 பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்தாரு. இதில் தெரி அட்லியோட முதல் 100 கோடி படமாகவும், மெர்சல் 250 கோடிக்கு மேலே வசூல் பண்ணி விஜய் அவர்கள் பேசிய அரசியல் வசனம் ஒட்டுமொத்த இந்தியாவையுமே திரும்பி பார்க்க வச்சது. கடைசியா அட்லி விஜய் கூட்டணியில் வந்த படம் தான் பிகில். இந்த படம் மிக்சடு ரிவ்யூஸ் வாங்கினாலும் 300 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணி விஜய் அவர்களோட மார்க்கெட்டை அடுத்த லெவலுக்கு கொண்டு போச்சுன்னே சொல்லலாம். அதன் பிறகு பாலிவுட்ல ஷாருக் கானை வச்சு ஜவான்னு ஒரு படம் கொடுத்து 1000 கோடி வசூல் அடிக்க செஞ்சாரு. அதுக்கப்புறம் ஹிந்திலையும் அட்லிக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னே சொல்லலாம். இந்த வரிசையில தமிழ்ல விஜய் நடிச்சு அட்லி இயக்கிய திரைப்படம் தான் தெரி. இந்த தெரி படத்தை ஹிந்தியில ரீமேக் செய்யலான்னு முடிவு பண்ணி அட்லி தயாரிக்க காலிஸ் இயக்கி வருண் தவான், கீர்த்தி சுரேஷ், வாமிகா காப்பி, ஜாக்கி ஷெராஃப் இவங்கெல்லாம் நடிக்க வர டிசம்பர் 5ஆம் தேதி வெளிவர போற இந்த படத்துக்கு அட்லி அவர் நேரடியாகவே சென்று பல சேனல்களுக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அப்படி ஒரு ப்ரமோஷனில் பிரைவேட் சேனலில் பேட்டி எடுக்கும்போது அந்த சேனலோட தொகுப்பாளர், நீங்கள் ஏதாவது பெரிய ஸ்டாரை மீட் பண்ண போகும்போது அவங்க எப்போவாச்சும் அட்லி எங்கன்னு கேட்டிருக்காங்களா அப்படின்னு அவரோட உருவத்தை வச்சு கேலி செஞ்சிருப்பாரு. அதுக்கு செருப்படி கொடுக்கிற மாதிரி அட்லி சொன்ன விஷயம், நான் ஃபர்ஸ்ட் ஏஆர் முருகதாஸ் சாருக்கு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் தான் என்னோட ஃபர்ஸ்ட் படத்தோட ப்ரொடியூசர். அவர் என் உருவத்தை பார்க்கல, நான் கதை சொன்ன விதம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. படமும் வெளியாகி பெரிய வெற்றியாச்சு. இந்த உலகமும் ஒருவரோட உருவத்தை வச்சு கேலி பண்ணக்கூடாது, மனசையும் திறமையும் பார்க்கணும்னு சொல்லியிருப்பாரு. ஒரு பக்கம் தொகுப்பாளர் கேட்டது கான்ட்ரவர்சியா இருந்தாலும் அதை அருமையா கையாண்ட அட்லி பாராட்டக்கூடிய விஷயம். இது முதல் நிகழ்வல்ல, இது போல சம்பவம் பல இருக்கு. பாலிவுட்டோட இந்த செயலை பற்றியும் அட்லியோட இந்த செயலை பற்றியும் நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.